போஸை பத்தின மொத்த உண்மையையும் தமிழ்ச்செல்வி ராஜாங்கத்துக்கிட்ட போட்டு கொடுத்து போஸை கழுத்து பிடிச்சி வீட்டை விட்டு வெளியே துரத்துனா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அம்மா, அந்த காவியாவுக்கு பொய் சொல்றது சுத்தமா பிடிக்கவே பிடிக்காதான். அதுவும் நேர்மையா இருந்தாதான் பிடிக்குமா. அது அத்தை குடும்பத்துக்கு சுத்தமா வரவே வராது. அது மட்டும் இல்ல, இந்த போஸ் சொல்லவே வேணாம். அவன் வாயை திறந்தாலே பொய் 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 மட்டும்தான் வரும். ஆனா எப்படிமா அந்த காவியா இவனை ஏத்துக்குச்சி அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்த தாமரை இங்க சாவித்திரி கிட்ட கேட்க, அடியே எனக்கும் அதான் குழப்பமா இருக்கு, விடு, மொத்த குடும்பமும் பொய் சொல்ற குடும்பம் தானே, கண்டிப்பா அவங்களோட முகத்திர சீக்கிரமா நாம காவியாவுக்கு தெரியப்படுத்துவோம். அதுக்கப்புறம் அவளே வந்து இந்த போஸை வேண்டான்னு சொல்லி தூக்கி போட்டுட்டு போய்கிட்டே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ரெண்டு பேரும் ஒரு பெரிய திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் எப்பவும் போல ஈஸ்வரி அவசர அவசரமா இங்க ராஜாங்கம் அப்பத்தானு எல்லாரும் இருக்க இடத்துக்கு வந்ததும் அப்பத்தா இருந்துகிட்டு, வாடி ஈஸ்வரி, என்ன கல்யாண வேலைலாம் எப்படி போய்கிட்டு இருக்கு? ஆ அத்தை, அதெல்லாம் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. ஒரு முக்கியமான விஷயத்த பார்த்து மாமா கிட்ட பேசிட்டு போலாம்னு வந்தேன். என்ன அப்படி என்ன முக்கியமான விஷயம்? மாமா, உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்ல, போஸுக்கு கல்யாணமாக போகுது. அவன் ஒன்னுத்துக்கும் லாய்க்கு இல்லைன்னு அங்க பொண்ணு வீட்டுல எதுவும் நினைச்சிடக்கூடாதுல்ல. அது மட்டும் இல்ல, நீங்க வேற அவனுக்கு இந்த கடை இருக்கு அந்த கடை இருக்குன்னு வாய்க்கு வந்தபடி இஷ்டத்துக்கு சொல்லிட்டீங்க. ஆனா உங்களுக்கு தெரியும் அவன் எந்த ஒரு கடைக்கும் ஓனர் கிடையாதுன்னு. அதனால மாமா, போஸுக்கு ஒரு கடையை அவன் பேர்ல எழுதி கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி சொல்ல, உடனே அப்பத்தா இருந்துகிட்டு, அப்படி போடு, அதானே பார்த்தேன், என்னடா இது அப்படியே வந்து உருகி உருகி பேசுறியேன்னு பார்த்தேன், கடைசியில இப்பதானே தெரியுது, அதுக்கு எதுக்கு சுத்தி சுத்தி வளைச்சு வந்து பேசிக்கிட்டு இருக்க, நேரடியா சொல்லு, கடையை எழுதி வைன்னு அப்படின்னு அப்பத்தா சொல்ல, அத்த நீங்க வேற அமைதியா இருங்க. இப்போ என்ன என் புள்ள மொத மாதிரி ரொம்ப கெட்டவன்லாம் கிடையாது, இப்போ திருந்தி ஒழுக்கமா இருக்கான். ஏன் காட்டுக்குள்ள போய் மருந்து எடுத்துக்கிட்டு வந்து ராஜாங்க மாமாவோட உயிரை காப்பாத்துனதே அவன் தானே, பெரியப்பாவோட உயிரை காப்பாத்தணும், வீட்டுல இருக்கவங்களோட உயிரை காப்பாத்தணும்னு அவன் எவ்வளவு போராடுனான். அவன் இப்போ நல்லவனாதான் இருக்கான். ஏன் மாமா நீங்களே சொல்லுங்க, அவனுக்கு ஒரு கடையை நீங்க எழுதி கொடுக்கலாம்ல, அவனும் பொழைச்சுப்பா மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி ஒரு பெரிய திட்டத்தை போட்டு ராஜாங்கத்துக்கிட்ட சொல்ல, உடனே ராஜாங்கமோ, இங்க பாரு ஈஸ்வரி, அதெல்லாம் என்னால பண்ண முடியாது. ஏதோ அன்னைக்கு சிற்றரசு வந்து கேட்டானே, உன் புள்ள வெறும் பையன் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அவன் பேர்ல ஃபர்னிச்சர் கடை இருக்கு அது இதுன்னு சொல்லிட்டேன். நான் சொன்னது தப்பு தான், அதுக்கு என்ன பண்ண முடியும்? இங்க பாரு, என் உயிரை காப்பாத்திட்டாங்கிறதுக்காக உன் புள்ள திருந்திட்டான்னு நான் இப்ப வரைக்கும் நம்பல. கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்கு, அது வரைக்கும் உன் புள்ள ஒழுக்கமா இருந்தான்னு வச்சுக்கோ, அந்த பொண்ணு கழுத்துல தாலியை கட்டுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன் புள்ள பேர்ல ஒரு கோடி ரூபாய் தருவேன், என்ன சொல்ற அப்படின்னு ராஜாங்கம் ஒரு பெரிய திட்டத்தை போட்டு அங்க ஈஸ்வரி கிட்ட சொல்ல, ஈஸ்வரிக்கோ அப்படியே அதிர்ச்சியா சந்தோஷமாகுது. என்ன மாமா சொல்றீங்க, ஒரு கோடியா?
ஆமா ஈஸ்வரி, உன் பையனுக்கு இது வரைக்கும் நான் எதுவுமே செஞ்சதில்லை, உன் புள்ள திருந்திட்டான்னு வேற நீ சொல்றியே, அதான் கல்யாணத்து வரைக்கும் உன் புள்ள ஒழுக்கமா இருக்கானான்னு பாக்குறேன், அதனாலதான் அந்த ஒரு கோடியை தாலி கட்டுறதுக்கு முன்னாடி கொடுக்குறேன்னு நான் சொல்றேன் அப்படின்னு ராஜாங்க சொல்ல, ஒரு கோடி கொடுக்கறதா சொன்னதை பக்கத்துல இருந்து கேட்ட தாமரைக்கும் சாவித்திரிக்கும் அப்படியே மயக்கம் வருது. அம்மா என்னம்மா இது, நாம இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தலான்னு பார்த்தா கடைசியில மாமா இவங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுக்க போறாங்களா, அட கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு இங்க ரொம்ப அதிர்ச்சியோட தாமரை சொல்லிக்கிட்டு இருக்க. அடியே எனக்குமே அதாண்டி ஒண்ணுமே புரியல, அண்ணன் ஏண்டி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு, நாம தான் இப்படி பிச்சைக்காரவங்க மாதிரி இருக்கோம். இங்க பாரு தாமரை, அடுத்த மொத வேலை இந்த கல்யாணம் நடக்க கூடாது அம்புட்டு தான் சொல்லுவேன். மறுநாள் எப்பவும் போல தமிழ்ச்செல்வி இங்க சமைக்கிறதுக்காக காய்கறி வாங்குறதுக்காக ரோட்ல நடந்துகிட்டு போக, இன்னொரு பக்கம் இங்க போஸுக்கு மாமா ஒரு கோடி ரூபாய் தரப்போறாரு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு சந்தோஷமா ரோட்ல வண்டி ஓட்டிக்கிட்டு வராரு. அந்த நேரம் எதிரில தமிழ்ச்செல்வி வர்றதை பார்த்ததும் இங்க வண்டிய யூட்டன் போட்டுட்டு நேரா தமிழ்ச்செல்வி கிட்ட வந்து நி நிப்பாட்டி, ஏய் என்ன தமிழு, காய்கறி வாங்கிட்டு நடந்துகிட்டே போற போல இருக்கு, கடைசி வரைக்கும் அந்த மலரும் நீயும் இப்படியே தான் ஏழையா இருந்து சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க போஸ் சொல்ல, ஏய் இப்ப என்ன உனக்கு பிரச்சனை, நான் அமைதியா போய்கிட்டு இருக்கேன், என்கிட்ட எதுக்கு இப்ப நீ வம்புக்கு வந்துகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்ல, இல்ல இல்ல உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி சொல்லணும். ஆமா உனக்கு தெரியுமா, என் மாமா ராஜாங்க இருக்காரே, அவர் எனக்கு ஒரு கோடி ரூபாய் கல்யாணத்துக்கு முன்னாடி தரேன்னு சொல்லியிருக்காரு. உன்னோட அருமையான ஃப்ரெண்டு கிட்ட போய் சொல்லு, இந்த போஸு அடுத்த வாரத்துல இருந்து கோடீஸ்வரனா ஆகி நிக்க போறான், நீ இப்படியே தான் ரோட்ல பிச்சை எடுத்துன்னு கிடக்கணும்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு எங்க போஸு சொல்ல, வந்த கோபத்துக்கு தமிழ்ச்செல்வியோ, ஏய் போஸு நீ என்ன அவ்வளவு ஒழுக்கமானவனா, உன்னை பத்தி எனக்கு அம்புட்டும் தெரியும், இப்ப நினைச்சா கூட இந்த கல்யாணத்தை என்னால நிப்பாட்ட முடியும். சேச்சே இங்க பாரு, நீ சவால் விட்ட மாதிரி மாமா கிட்ட இருந்து அந்த ஒரு கோடி ரூபாவை நீ எப்படி வாங்கிடுறேன்னு பாக்கறேன், கண்டிப்பா அந்த ஒரு கோடி ரூபாவை நான் உன்னை வாங்க விட மாட்டேன் அப்படின்னு இங்க போஸ் கிட்ட சவால் விட்டுட்டு தமிழ்ச்செல்வி அங்க இருந்து போறாங்க. இன்னொரு பக்கம் வீட்டுக்கு வந்த போஸோ தமிழ்ச்செல்வி தான் கிட்ட சவால் விட்ட விஷயத்த ஈஸ்வரி கிட்ட சொல்ல, உடனே ஈஸ்வரி இருந்துகிட்டு, அடே போஸு நீ ஏன்டா இப்படி இருக்க, நீ எல்லாம் பொழைக்க தெரியாதவன்டா, ஏன்டா போயும் போய் அந்த தமிழ்ச்செல்வி கிட்டயா நீ சவால் விட்டுட்டு வருவே, இங்க பாரு உன்னை பத்தின முழு உண்மையையும் அந்த தமிழ்ச்செல்விக்கு தெரியும், அப்படி இருக்கும்போது சவால் விட்டுட்டு வந்திருக்க, அவ வேற தேவையில்லாத எதையாவது பண்ணி இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட பாப்பா. அந்த காவியாவுக்கு பொய் சொல்றதே பிடிக்காது, ஆனா நீ காட்டுக்குள்ள தமிழ்ச்செல்வி போய் அந்த மருந்து கொட்டைகளை எடுத்துக்கிட்டு வரும்போது நீதான் அவகிட்ட இருந்து அந்த மருந்து கொட்டைகளை திருட்டுத்தனமா திருடிக்கிட்டு வந்து எல்லாரோட உயிரையும் காப்பாத்துற மாதிரி காப்பாத்துன. ஆனா இந்த விஷயம் அவளுக்கு தெரியாது. ஆனா எப்படியாவது அவளுக்கு தெரிஞ்சு கல்யாண நேரத்துல போட்டு கொடுத்துட்டானா அந்த ஒரு கோடி ரூபாய் உனக்கு கிடைக்காது, அதுக்கப்புறம் இந்த கல்யாணமும் நின்னுடும்டா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்ல, அம்மா அதெல்லாம் ஒண்ணு நடக்காது, நீ பேசாம வாயை முடிக்கிட்டு அமைதியா இரு. ஈஸ்வரியும் போஸும் மாறி மாறி உள்ள சண்டை போட்டுக்கிட்டு இருக்க அந்த நேரம் இங்க ரூமுக்கு வெளியே வாசல்ல எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இங்க தாமரையும் சாவித்திரியும் நின்னுக்கிட்டு இருக்காங்க. அடி சக்க, அதான பார்த்தேன், இவனா எல்லாரோட உயிரை காப்பாத்துறதுக்காக இவன் உயிரை பணையம் வச்சு காட்டுக்குள்ள போயிருக்க போறான். பாத்தியாடி தாமரை, கடவுளா பார்த்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு நமக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு. என்ன உள்ள பேசின எல்லாத்தையும் நீ வீடியோவா ரெக்கார்ட் பண்ணிட்டல? ஆமா ஆமாமா நான் ரெக்கார்ட் பண்ணிட்டேன். இப்போ இந்த வீடியோவை வச்சு நீ என்ன பண்ண போற? மாமா கிட்ட தானே போட்டு கொடுக்க போற? ஏய் இல்லடி, கண்டிப்பா இதை நான் அண்ணன் கிட்ட சொன்னனா அவர் தாம் தூம்னு அவங்கிட்ட குதிச்சுட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல மன்னிச்சு இந்த வீட்டுக்குள்ளேயே கூப்பிட்டு மறுபடியும் இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணுவாரு. அதனால இங்க நம்ம கைய வைக்க வேண்டாம், நேரா அந்த நேர்மையான உத்தமியான அந்த காவியா கிட்ட போய் போட்டு கொடுப்போம். கண்டிப்பா இத போட்டு கொடுத்தா அவளே வந்து இவனை காரி துப்பிட்டு போய்கிட்டே இருப்பா. என்ன நான் சொல்றது சரிதானே தாமரை அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி சொல்ல, அம்மா செம்ம ஐடியாமா, சரி வா போகலாம் அப்படின்னு சாவித்திரியும் தாமரையும் ஒரு பெரிய திட்டம் போட்டு காவியாவை நேரா கோவிலுக்கு வர வைக்கிறாங்க. கோவிலுக்கு வந்த காவியா இங்க சாவித்திரிய பார்த்து, இங்க போஸோட அத்தை தானே, எதுவா இருந்தாலும் வீட்டுக்கு வந்து பேசலாமே, எதுக்காக என்ன கோவிலுக்கு கூப்பிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவியா கேட்க, அம்மா உன்னை பார்த்து கோவில்ல தாம்மா பேச முடியும், நான் என் வீட்டுல உன்னை வச்சு கூப்பிட்டுலாம் பேச முடியாது, ஏன்னா உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதுக்காக தான். என்ன சொல்றீங்க ஆண்டி? ஆமாமா நான் சொல்றது கேளு, நீ போஸ எவ்வளவுக்கு எவ்வளவு நல்லவன் நினைச்சுக்கிட்டு இருக்கியோ அம்புட்டும் அவன் கெட்டவன். என்ன ஆண்டி சொல்றீங்க? ஆமாமா, நீ உண்மையா நேர்மையா இருக்க பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீ ஆசைப்படுறன்னு நினைக்கிறேன். ஆனா அம்புட்டுக்கும் அவன் பூஜ்யந்தாமா, ஒன்னுத்துக்கும் விளங்காதவன். அவன் பேர்ல ஒரு கடையும் கிடையாது. வீட்டுல எப்ப பாரு யாரை ஏமாத்தலாம், எங்க போய் சொல்லலாம், யார் குடிய கெடுக்கலாம்னு இப்படியே ஊதாரித்தனமா திரிஞ்சுக்கிட்டு இருக்கவன். அது மட்டும் கிடையாதுமா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாங்க குடும்பத்தோட ஒரு சிறுமலை கிராமத்துக்கு போயிருந்தோம். அந்த இடத்துல என் அண்ணன்ல இருந்து எங்க எல்லாரையும் ஒரு வண்டு கடிச்சதுமா. நீ கூட நியூஸ்ல எல்லாம் பாத்திருப்பியே. ஆமா ஆண்டி, நான் பாத்திருந்தேனே. ஆ அதுதாம்மா, என் அண்ணனை வண்டு கடிச்சதுல அவரோட உயிரை காப்பாத்துனது அந்த போசுதான் சொல்லி அவன் அவ்வளோ பேசினாமா. கடைசியில இப்பதாம்மா எங்களுக்கே உண்மை தெரிஞ்சுது, அவன் அவ்வளோ நல்லவெல்லாம் கிடையாது. எங்க வீட்டுல தமிழ்ச்செல்வின்னு ஒருத்தி இருக்கா, அவ தான் உயிரை பணையம் வச்சு காட்டுக்குள்ள போய் மருந்து எடுத்துட்டு வந்திருக்கா. ஆனா இந்த ஃப்ராடு நான் தான் மருந்து எடுத்துட்டு வந்தேன்னு சொல்லிட்டு அந்த தமிழ்ச்செல்வியை தலையிலேயே அடிச்சு கடைசியில அவகிட்ட இருந்து மருந்து கொட்டைகளை எடுத்துக்கிட்டு வந்து எல்லாரோட உயிரையும் காப்பாத்துற மாதிரி நடிச்சிருக்காமா. பாவி பாவி, அந்த விஷயமே இப்பதாம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சுது. நானும் ஒரு பொம்பளை பொண்ணு வச்சிருக்கேன். என் பொண்ணு வாழ்க்கை எவ்வளவுக்கு எவ்வளவு நல்லது நினை நடக்கணும்னு நினைக்கிறேனோ அதே மாதிரிதாம்மா உன்னை பார்க்கும்போது என் பொண்ணு மாதிரி இருக்கு. ஏற்கனவே கல்யாணமாகி உன்னோட வாழ்க்கையில விவாகரத்துக்கு அப்புறம்தான் இவனை நீ கல்யாணம் பண்ணிக்கலான்னு சந்தோஷமா இருக்கலாம்னு எதிர்பார்க்கற. இவன் நல்லவனே கிடையாதுமா. முடிஞ்ச வரைக்கும் இவனை வேண்டான்னு ஒதுக்கி வச்சுட்டு போய்கிட்டே இரு. இதை விட நல்ல வாழ்க்கைலாம் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சாவித்திரி சொல்ல, ஆன்ட்டி நிஜமாவா? ஐயோ ஆமாமா, இதோ நான் வீடியோவே எடுத்துட்டு வந்திருக்கேன், அவங்க பேசுறத நீயே கேளு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை எங்க காவியா கிட்ட போட்டு காட்ட, இல்ல ஈஸ்வரியும் போஸும் மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்கிறத இங்க காவியாவும் பார்த்துட்டு பயங்கர கடுப்பாகறாங்க. ஆன்ட்டி என்கிட்ட சொல்லிட்டீங்களே, நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க. இங்க பாருமா, உன் வாழ்க்கை நல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து உன்கிட்ட சொல்லியிருக்கேன். நீ பாட்டுக்குன்னு வந்து எங்க ரெண்டு பேரையும் அங்க எல்லார்கிட்டயும் போட்டு கொடுத்துட போற அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் அங்க இருந்து போக, கொஞ்ச நேரத்துல பயங்கர கோபத்தோட நேரா இங்க காவியா ராஜாங்கத்தோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்குள்ள வந்த காவியாவை அங்க இருந்த ராஜாங்க பார்த்துட்டு, வாமா என்னம்மா தனியா வந்திருக்க, சிற்றரசு வரல? அங்கிள் நான் போஸை பார்த்து பேசலாம்னு வந்திருக்கேன், கொஞ்சம் போஸை கூப்பிடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்ல, உடனே அங்க இருந்த அப்பத்தாவோ போஸ குரல் கொடுக்க ஈஸ்வரி, சித்ரா, போஸ்ன்னு எல்லாருமே கீழே வராங்க. என்ன பெரியப்பா எதுக்காக அவசர அவசரமா கூப்பிட்டு அனுப்பியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கேட்டுக்கிட்டே வர, அங்க இருந்த காவியாவை பார்த்ததும் உடனே இங்க ஈஸ்வரி இருந்துகிட்டு, வா மருமகளே, என்ன சொல்லாம கொள்ளாம இங்க வந்திருக்க, ஏதாவது விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்க, ஆமா ஆண்டி, உங்க பையன் போஸ் கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பேசணும். நான் ஆரம்பத்திலேயே உங்க பையன்கிட்ட சொல்லிட்டேன், எனக்கு நேர்மையா இருக்கணும், எந்த ஒரு பொய்யும் சொல்லக்கூடாதுன்னு. ஆனா ஒரு கேடு கெட்ட வேலையை பார்த்து வச்சிருக்காரு உங்க பையன் அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்லிக்கிட்டு இருக்க, உடனே அங்க இருந்த ஈஸ்வரியோ, டே போசு என்னடா அவகிட்ட ஏதாவது கைய காட்டிட்டியா என்ன? அம்மா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுமா. அப்புறம் என்னடா இவ்ளோ கோவப்பட்டு வந்து நிக்கிறா? தெரியலம்மா, என்ன ஏதுன்னு கேப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்க, உடனே அங்க இருந்த காவியாவோ, என்ன போசு உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆமா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்க பெரியப்பாவோட உயிரை காப்பாத்துனது யாரு, நான் நேராவே கேக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவியா கேட்க, வேற யாரு, நான் நான் தான் நான் தான் என் பெரியப்பாவோட உயிரை காப்பாத்தினேன், இதுல என்ன சந்தேகம்? அடச்சி வாய மூடு, இப்படி சொல்றதுக்கு உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல? மத்தவங்க எடுத்த மருந்து கொட்டைகளை திருடிக்கிட்டு வந்து நீ நல்ல பேர் எடுக்கிறதுக்காக இப்படியெல்லாம் உயிரை காப்பாத்துனதா நாடகம் ஆடி இருக்கியா? இதோ இந்த வீடியோவை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க ரூமுக்குள்ள பேசின வீடியோவை இங்க காவியா போட்டுக்காட்ட அதை பார்த்ததும் ஈஸ்வரிக்கும் போஸுக்கும் அப்படியே அதிர்ச்சி ஆகுது. உடனே இங்க காவியா கிட்ட ராஜாங்க இருந்துகிட்டு, என்னம்மா காவியா என்ன வீடியோ அது? அங்கிள் பாருங்க அங்கிள், உங்களோட உயிரை காப்பாத்த காட்டுக்குள்ள போனது உங்க வீட்டு மருமக தமிழ்ச்செல்வி, அவங்க தான் போய் மருந்து கொட்டைகளை எடுத்திருக்காங்க. ஆனா இந்த போஸ் கேடு கெட்டத்தனமா போய் தமிழ்ச்செல்விய கொலை பண்ண முயற்சி பண்ணிட்டு கடைசியில அவங்க கிட்ட இருந்து மருந்து கொட்டைகளை எடுத்துக்கிட்டு வந்து உங்களோட உயிரை காப்பாத்துனதா இவங்கெல்லாம் நாடகம் ஆடி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காவியா நடந்த எல்லாத்தையும் ஒண்ணு விடாம சொல்ல வீடியோ ஆதாரத்தோட காட்ட இதை பார்த்ததும் அங்க இருந்த ராஜாங்கத்துக்கோ பயங்கர கோவம் வந்து, டேய் போஸு என்னடா இது, அப்போ உங்க மூணு பேருக்கும் மருந்து கொட்டைகளை நீ மறைமுகமா எடுத்துக்கிட்டு வந்தது தெரியும், இது தெரிஞ்சு ஏன்டா யார்கிட்டயும் சொல்லாம இருக்க, எதுக்காகடா நீ நல்ல பேர் எடுக்கணும்னு இப்படி ஒரு கேடுகெட்ட வேலையை பார்த்து வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க பேசிக்கிட்டு இருக்க அங்க நின்னுக்கிட்டு இருந்த போசோ, இல்ல மாமா நான் தான் மாமா அப்படின்னு மறுபடியும் போஸ் போய் சொல்ல அங்க இருந்த காவியாவுக்கு கோபம் வந்து ஓங்கி பலார் பலார்னு போஸ அற கொடுக்குறாங்க. என்னோட வாழ்க்கையில ஏற்கனவே உன்ன மாதிரி ஒரு ஆம்பளைய பார்த்து தான் முழுக்க முழுக்க பொய் பொய்ன்னு பொய் சொல்லிய குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருந்தான். அதனாலதான் விவாகரத்து பண்ணிட்டு உன்னை வந்து கல்யாணம் பண்ணலான்னு பார்த்தா கடைசியில அவனை விட நீ கேவலமா இருக்க. சி, உன்ன மாதிரி ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் பண்ணிக்காமலே இருக்கலாம், வரங்க அப்படின்னு சொல்லிட்டு காவியா அங்கிருந்து போக ராஜாங்கத்துக்கோ கோபம் வந்து சன்னாசி கிட்ட சொல்லி சன்னாசியோ போஸ தர தரன்னு இழுத்துக்கிட்டு போய் வெளியே தள்ளுறாங்க.